கயலினி அந்த நாள் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருந்தாள். ஏனென்றால் அவள் பாட்டியுடன் சேர்ந்து பாட்டியின் ஊரான கங்கைகொண்ட சோழபுரம் செல்ல போகிறாள். பேருந்தில் பாட்டியுடன் பக்கத்தில் அமர்ந்தவுடன் அவள் பாடல் பாடியபடியே மகிழ்ந்தாள். பாட்டி, நம்ம ஊரின் பெயர் இவ்வளவு பெரியதாக இருக்கிறதே ஏன் என்று அவள் ஆர்வத்துடன் கேட்டாள். பாட்டி சிரித்து கொண்டு கூறினார், முதலாம் ராசேந்திர சோழன் என்றொரு வீர மன்னர் இருந்தார். அவர் வடநாடு சென்று பகைவர்களை வென்று அங்கிருந்து கங்கை நதியின் நீரை கொண்டு வந்தார். அந்த வெற்றிக்காக ஒரு புதிய நகரை அமைத்து அதற்கு கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயர் வைத்தார். பேருந்து போகும் வழியில் அவர்கள் ஒரு பெரிய ஏரியை பார்த்தனர். பாரு கயலினி, இதுதான் சோழகங்கம். இப்போ இத பொன்னேரி என்று சொல்றாங்க என்றார் பாட்டி. அப்படியா பாட்டி, இதுதான் பொன்னேரி என்று வியந்தாள் கயலினி. ஆமாம், இதுதான். இதில்தான் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. அதனால்தான் இங்குள்ள நிலம் செழிப்பாக இருக்கிறது என்று பாட்டி பெருமிதத்துடன் கூறினார். பின்னர் பாட்டி சோழர்களின் நீர்ப்பாசன முறையை அவளுக்கு காட்டி கூறினார். இது பாரு, மலைகளே இல்லாத சமவெளி பகுதியில் கூட தண்ணீர் மேலே வரச் செய்ய பெரிய கால்வாய்களும் வலிமையான கரைகளும் கட்டியிருக்காங்க. இத்தனை வருடம் கடந்தும் இதெல்லாம் நம்ம முன்னோர்களின் புத்திசாலித்தனத்துக்கு சாட்சி. கயலினி அதை கேட்டு வியந்தாள். வாவ், நம்ம ஊருக்கு இப்படிதான் பெயர் வந்ததா பாட்டி? இறுதியாக அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலுக்கு வந்தனர். பாட்டி, இது தஞ்சை பெரிய கோவிலுக்கே மாதிரியா இருக்கே என்று கயலினி ஆச்சரியத்துடன் சொன்னாள். ஆமாம் கயலினி, இதை ராஜேந்திர சோழன் கட்டினார். தஞ்சை பெரிய கோவில் கட்டியவர் அவருடைய தந்தை ராஜராஜ சோழன். இந்த கோவில் தஞ்சை பெரிய கோவிலை விட சற்று குறைவான உயரம் கொண்டது என்றார் பாட்டி. அது மேல இருக்கிற பெரிய வட்டக்கல் என்ன பாட்டி? அதுதான் விமானம். அதன் உச்சியில் இருக்கும் அந்த வட்டக்கல் 34 அடி அகலமுள்ள ஒரு பெரிய துண்டுக்கல் என்று விளக்கினார் பாட்டி. அவள் ஓடி போய் நந்தி சிலையை தொட்டு பார்த்தாள். இது கல்லால் தானே செய்தது என்று கேட்டார். இல்லை, இது செங்கற்களால் கட்டப்பட்டது என்றார் பாட்டி பெருமிதத்துடன். கோவிலின் வாயிலில் நுழையும் போது கயலினி தரையிலிருந்து அதன் உயரத்தை பார்த்து வியந்தாள். அட பாட்டி, இதெல்லாம் எவ்வளவு உயரமாயிருக்கே! தரை மட்டத்திலிருந்து 20 அடி உயரத்தில் தான் கோவில் தொடர்கிறது என்றார் பாட்டி. உள்ளே சென்றபோது பாட்டி அவளுக்கு பல சிற்பங்களை காட்டி கூறினார். கலைச்செல்வி, சண்டேஸ்வர அனுக்கிரகமூர்த்தி போன்றவை உலக புகழ்பெற்றவை என்பதை அவள் அறிந்தாள். அந்த நேரம் கயலினியின் பார்வை ஒரு சிங்க வடிவ சிற்பத்தின் மேல் விழுந்தது. பாட்டி பாருங்க, சிங்கத்தின் வயிற்றிலே ஒரு வாயில் இருக்கே என்றாள் ஆச்சரியத்துடன். அதுதான் சிங்கமுக கிணறு என்றார் பாட்டி.
சிங்கத்தின் வயிற்றுக்குள்ள கிணறா என்று கயலினி தன் கைகளை கன்னத்தில் வைத்தபடி வியந்தாள். அவள் சோழர்களின் கலைத்திறனை நினைத்து பெருமையுடன் புன்னகைத்தாள். தமிழர்களின் கலைச்சிறப்பை மனமார்ந்து ரசித்த கயலினி அந்த கோவிலையும் அதன் அழகையும் மனதில் பதித்தவாறே பாட்டியுடன் வீடு திரும்பினாள்.